அகஸ்தியர் வந்து இன்னும் நம்ம கூட கனெக்டே ஆக மாட்டேங்கிறாரு. என்ன இருந்தாலும் வந்து கனகம்பட்டி ஐயாவும் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியும் நம்ம கூட நல்லாவே கனெக்ட் ஆனாங்க. இன்னும் நிறைய சித்தர்கள் மானு சுவாமிகள்லாம் கூட கொஞ்சம் கனெக்ட் ஆனாங்க. ஏன் அகஸ்தியர் மட்டும் நம்ம கூட சரியாக கனெக்ட் ஆகலை? குண்டான் குண்டலையும் இதெல்லாம் கனெக்ட் ஆகுது வந்து அந்த குடன் ரூபத்திலேயே எனக்கு நிறைய வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் இருக்க எனக்கு வந்து ஒரு சின்ன குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பேப்பர் வந்து நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருந்தேன். இந்த இதில் வந்து மார்கழி 1ஆம் தேதி வந்து நீங்கள் அகஸ்தியரையும் நம்ம வந்து இந்த மாதம் வந்து அகஸ்தியரை கூப்பிடலாம், ஆண்டாளை கூப்பிடலாம், பெரியாழ்வாரை கூப்பிடலாம், ரங்கநாதரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எழுதி காட்டினேன். இந்த எழுதி காட்டின இந்த ஒரு பேப்பரை என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மேல் ஷெல்ஃபில் இந்த இடத்துல இப்படி வச்சுட்டேன். இந்த இடத்துல இப்படி உள்ளே வச்சு இப்படி காற்றுல பறந்து வந்துட்டு போகுதுன்னு நல்லாவே இப்படி உள்ளே கொஞ்சம் தள்ளி வெயிட் இருக்கிற மாதிரி வச்சுருந்தேன். ஆனால் இது எப்படி வந்து இந்த இடத்துல வந்து இப்படி, அதாவது ஐயப்பன் இந்த இடத்துல ஐயப்பன் வச்சுருக்கேன், இந்த இடத்துல திருச்செந்தூர் முருகர் வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்கும் சென்டரில் இப்படி இந்த பேப்பர் விழுந்திருக்கு. இப்போ தான் நான் விளக்கேற்றினேன். இந்த ஐயப்பனுடைய விளக்கு, இது மகா சக்தி வாய்ந்த ஐயப்பனுடைய விளக்கு. இது 20 வருஷத்துக்கு முன்னாடி ஐயப்பன் பின்னாடி இந்த விளக்கு எடுத்துக்கிட்டு நான் ஊர்வலம் போனேன். அன்னைக்கு என் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடி ஒன்று, ஒரு பெரிய சாம்ராஜ்யம். நான் தான் ஒரு மகாராணின்னு வச்சுக்கோங்களேன், சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், கோவப்படாதீங்க, எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். நான் தான் ஒரு மகாராணின்னு வச்சுக்கோங்களேன். அதில் 4-5 சாம்ராஜ்யங்களை நான் ஜெயிக்க வேண்டியது இருக்குதுன்னா, அப்போ முதல் 10 வருஷத்தில் ஒரு முக்கிய சாம்ராஜ்யத்தை ஜெயிக்கிறதுக்கு இந்த விளக்கை எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்குள்ளே போனவுடனே அந்த சாம்ராஜ்யத்தை வரைக்கும் நான் கைப்பற்றினேன் அப்படின்னு வச்சுக்கலாம். அதனால இது ஓட்டையாக இருந்தாலும் கீழே ஒரு கப்பு வச்சு அந்த கப்பில் அந்த கீழே அது ஒழுகிட்டாலும் அந்த எண்ணெய் எடுத்து மறுபடியும் அதிலே ஊற்றிடுவேன். இது ஐயப்பன் ஞாபகமாக அந்த விளக்கு எப்பவுமே நான் வச்சுட்ருக்கேன். இப்போது இவர் இது நெருப்புலேருந்து பிறந்தாரு, சூரியனுக்கும் ஊர்வசிக்கும் குடத்துல வீரியத்தை விட்டாருன்னு நேற்று தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த நெருப்பு வந்து நீங்கள் அகல் விளக்காக வச்சு அவர் கும்பிட்டா போதும்னு வேறு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இதை நான் இப்போ தான் ஏற்றினேன். இன்கேஸ் நான் இதுக்கு முன்னாடி ஏற்றிட்ட பின்னாடி இது இங்கேருந்து மேல் ஷெல்ஃப்லேருந்து பறந்து வந்து எப்படிங்க நீங்கள் சொல்லுங்களேன், இங்கே இருந்து காற்றுக்கு பறந்து கீழே போய் வந்திருக்கலாம், வேற எங்கன்னா வந்திருக்கலாம். இப்படி வந்து காற்றுக்கு இப்படி உள்ளே போய் வேற எங்கன்னா விழாமல் ஐயப்பனுக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் சென்டரில் இப்படி இருக்குது. இன்கேஸ் இது வந்து நான் விளக்கேற்றிட்ட பின்னாடி இருந்ததுனா நிச்சயமாக அந்த நெருப்பில் பட்டு அது எரிஞ்சிருக்கும். அதை கூட மொத்த சாமியும் நான் வச்சுருக்கிறது மொத்தமே எரிஞ்சிருக்கும். நல்ல காலமாக நான் வந்து விளக்கேற்றத்துக்கு முன்னாடி வந்து அது விழுந்துருச்சு. இதே மாதிரி இந்த மாதத்துலேயே நான் பாபா வந்து நான் விளக்கேற்றுற இடத்துக்கு நேராக ஒட்டி வச்சுருந்தேன் பெரிய படம். அது வந்து நான் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி வந்து விழுந்துருச்சு, பாபா நெருப்புலேருந்து காப்பாற்றினார்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கையும் நான் இந்த வீடியோனுடைய லிங்க்கில் கொடுக்குறேன். அப்புறமா இந்த அகஸ்தியர் பற்றி இன்னொரு விஷயம், என்னோட தொடர்பு கொண்ட இன்னொரு விஷயமாக இன்றைக்கி வந்து சீரடியிலிருந்து எனக்கு சில விஷயங்கள் வந்தது. அதை வந்து இவர் அகஸ்தியருடைய வீடியோ போடுவோம் இல்லைங்களா, இன்றைக்கி பார்ட் 4 போடுவோம் இல்லைங்களா, அதுலேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். சீரடியிலேருந்து எனக்கு சில கிஃப்ட் வந்தது. அதுவும் எப்படின்னா, அகஸ்தியரை பற்றி நான் யோசிச்சுட்டு நிறைய மீடியாவிலேருந்தும் இதுலேருந்தும் சர்ச் பண்ணும்போது இந்த தாமரை அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி படிச்சுட்டு, தாமரை, தாமிரபரணி இதுங்களெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த தாமரை நிறத்தில் உள்ள ஒரு புடவையை சீரடியிலிருந்து எனக்கு 2 புனர்பூச நட்சத்திரக்காரர்கள், ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், 2 புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சீரடிக்கு போன மாதிரி கனவு வந்தது. மறுநாளே வந்து எனக்கு உண்மையிலேயே நான் 2 போனவங்க இருந்தாங்கன்னு சொன்னேன். 2 புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சீரடி போன மாதிரி என் கனவுக்கு மறுநாள் அவங்க சீரடியிலேருந்து போன அது மாதிரி கனவு வந்தது. ஆனால் மறுநாள் உண்மையிலே போனாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க தான் அந்த சீரடியிலேருந்து இப்போ எனக்கு எடுத்துன்னு வந்து 2-3 கிஃப்ட் கொடுத்தாங்க. அதை பற்றியும் நான் வந்து வீடியோவில் பேசுகிறேன். ஆனால் இந்த அகஸ்தியர் வந்து இப்போ தான் என் கூட வந்து நல்லாவே கனெக்ட் ஆனாருன்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சது என்னன்னா, இந்த ஐயப்பனோடு இதில் நிறைய விஷயத்தை இவரை பற்றி கேதர் பண்ணி வச்சுக்கிறேன். பௌத்த மதத்துக்கும் இவருக்கும் கூட சம்மந்தம் இருக்குதுன்னு, அதே சமயத்தில் ஒரு பகையில் ஐயப்பன் வந்து பௌத்தராகவும் இருக்கிறாருன்ற விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வருதுன்றதுனால அந்த ஐயப்பன் கிட்ட போயிட்டு அந்த திருச்செந்தூர் முருகன் படத்துக்கு எஸ் இன் பிட்வீனில் இப்படி விழ வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு தெரியல. இப்படி இருக்குது. நான் வந்து நேராக குளிச்சுட்டு வந்து பார்க்குறேன், இங்கே அகஸ்தியர் இங்கே இருக்குது. எம்மா இது வந்து அகஸ்தியர் வந்தது கனெக்ட் ஆகிட்டாருன்னு சந்தோஷப்படுறத விட இந்த இடத்துல விளக்கேற்றிருந்தா என்ன கெதி, இந்த விளக்குல எரிஞ்சு மற்றதெல்லாம் எரிஞ்சிருக்குமேன்ற பயத்தில் இருந்துச்சு. எந்த மாதிரி இப்படி தான் கனெக்ட் ஆகும். இப்போ எனக்கு சந்தோஷம். இப்போ கூட வந்து அந்த ஐயப்பனுடைய நெஞ்சிலையும் அந்த தீபத்தினுடைய அந்த திருச்செந்தூர் முருகனுடைய படத்து மேலேயும் தீப ஒளி வந்து நம்மளுக்கு அங்கிருந்து அருள் புரிகிறார்ன்றதை நீங்கள் பார்க்கலாம். இந்த அகஸ்தியர் என்பவர் இப்போது 4வது பெல் சத்தம் கேட்குதுங்களா? பெல் சத்தம் கேட்குதுங்களா? அகஸ்தியர் நம்மோடு தொடர்பு கொண்டு விட்டார், நன்றாகவே தொடர்பு கொண்டு விட்டார். பெல் சத்தம் கேட்குதுங்களா?